ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பர்பிள் கலர் கேபேஜ் தோரன் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த பர்பிள் கலர் கேபேஜ் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுவும் நம்ம சாதாரண கேபேஜ் போல தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கேலரிஸ் வந்து குறவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து கல்யாண வீட்டில் ஈஸியாக வைக்கிற மாதிரி மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு இந்த பர்பிள் கேபேஜை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நம்ம ஸ்லைஸ் பண்ணி கூட எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு இந்த கேபேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணதுக்கப்புறமா 10 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இதில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா 2 கைப்பிடி தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் கூடுதல் சேர்க்கணுன்னாலும் நம்ம சேர்த்துக்கிடலாம். தேங்காய் துருவல் கூடுதல் சேர்க்கும்போது டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு இதிலே ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணி நல்லா நம்ம கை வச்சு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால நம்ம தண்ணியெல்லாம் பிசையும் போது வெளியே வந்துடும். அதே மாதிரி கேபேஜ்லேயும் ஏற்கனவே தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே ஈஸியாக இந்த கேபேஜ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம சாதாரண கேபேஜும் முட்டைகோஸும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த மாதிரி கல்யாண வீடுகளில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இனி நான் கொஞ்சம் பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது குருமிளகு பொடி வந்து சேர்க்குறேன். அதாவது 1/4 டீஸ்பூன் தான். இனி நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்த்தாலே தெரியும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி இதை வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பேன் வந்து சூடாக வச்சுருக்கேன். பேனில் நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடானதும் கொஞ்சம் கடுகு வந்து ஆட் பண்ணிடலாம். கடுகு நல்லா வெடிக்க விட்டுருங்க. கடுகு வெடித்த பிறகு நான் வந்து ஒரு வத்தல் மிளகாய் இதில் ஆட் பண்ணுறேன். காரம் கூடுதலாக தேவைப்படுறவங்க 2 வத்தல் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இனி இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெளுத்துள்ளி வந்து சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணுங்கள். நான் சதைக்கல, சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்போது இந்த இஞ்சி வெளுத்துள்ளியுடைய அந்த பச்சை மணம் மாறட்டும். அதுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கும் போது இஞ்சி வெளுத்துள்ளியுடைய மணம் வந்து பச்சை மணம் சீக்கிரமாக மாறும்.
இனி நம்ம ஒரு 15 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே அந்த மிக்ஸ் பண்ணதுலேயும் நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது வந்து கொஞ்சம் வதக்கிறதுக்காக நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் இந்த தோரனுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணுறோம். அப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இனி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டைக்கோஸை இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விடும்போது தான் நம்ம இந்த கேபேஜ் எல்லாம் நல்லா வதங்கி அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம வந்து விடாமல் அப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, தண்ணியும் சேர்க்க போகிறது கிடையாது. இவ்வளோதான். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்போது நம்ம வந்து அடி பிடிக்காத ஒரு பாத்திரத்தில் நம்ம குக் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது 2 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாம். இந்த கேபேஜ் வந்து நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். அந்த கேபேஜுடைய பச்சை மணமெல்லாம் போய் நல்லா கேபேஜ் வந்து குக் ஆகிருக்கு பாருங்கள். இனி அகெயின் நம்ம 2 நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். நம்ம சூப்பரான முட்டைக்கோஸ் தோரன் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.